பால கணபதி, வாழ்க்கையில் இனிமை. குழந்தை வடிவ கணபதி தங்க நிற ஒளியுடன் ஜொலிக்கிறார். வாழைப்பழம், மாம்பழம், கரும்பு மற்றும் பலாப்பழத்தை கைகளில் ஏந்தியிருக்கும் அவர் பூமியின் வளம் மற்றும் செழிப்பின் சின்னம். அவருக்கு பிடித்தமான பிரசாதம் மோதகம். இது வாழ்க்கையில் இனிமை மற்றும் சமநிலையின் செய்தியை அளிக்கிறது. தருண் கணபதி, இளமை ஆற்றலின் சின்னம். 8 கைகளை கொண்ட இளம் கணபதி சிவப்பு நிற ஒளியுடன் பிரகாசிக்கிறார். அவர் இளமையின் ஆற்றல், உற்சாகம் மற்றும் தைரியத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார். கையில் கயிறு, மோதகம், கரும்பு மற்றும் பல பழங்களை ஏந்தியபடி, இளமை என்பது செயல் மற்றும் சக்திக்கான நேரம் என்று அவர் கூறுகிறார். பக்தி கணபதி, சந்திரனைப் போல அமைதி. அறுவடை காலத்தில் முழு நிலவைப் போல பிரகாசிக்கும் பக்தி கணபதி தூய்மை மற்றும் பக்தியின் சின்னம். பக்தி மற்றும் நம்பிக்கை இல்லாமல் வாழ்க்கை முழுமையடையாது என்பதே அவரது செய்தி. வீர கணபதி, வீரம் மற்றும் பாதுகாப்பு. வீர கணபதி எப்போதும் ஆயுதம் ஏந்தியவர். இந்த போர்வீரர் வடிவம் வாழ்க்கையின் சவால்களை எதிர்த்து போராட நமக்கு வலிமை அளிக்கிறது. மேலும் தைரியத்தை விட சிறந்த வளம் எதுவும் இல்லை என்பதை நமக்குச் சொல்கிறது. சக்தி கணபதி, தெய்வீக துணைவியுடன். இந்த வடிவத்தில் கணபதி தனது சக்தி தேவியுடன் தோன்றுகிறார். ஆண் மற்றும் பெண் சக்திகள் ஒன்றாக இருக்கும்போது மட்டுமே ஆற்றல் சமநிலை சாத்தியமாகும் என்பதை இந்த வடிவம் காட்டுகிறது. சித்தி கணபதி, வெற்றி மற்றும் செழிப்பு. இந்த வடிவம் ஒவ்வொரு சாதகருக்கும் வெற்றியையும் சாதனையையும் அருளுகிறது. வடிவம் குறிப்பாக மாணவர்கள் மற்றும் வணிகர்களால் போற்றப்படுகிறது. உச்சிஷ்ட கணபதி, தாந்திரீக சக்தியின் வெளிப்பாடு. இந்த கணபதி வடிவம் சாதகர்களுக்கானது. நீலம் அல்லது சிவப்பு ஒளியுடன் கூடிய உச்சிஷ்ட கணபதி தவம் மற்றும் யோகம் தொடர்பான தெய்வீக சக்திகளை வெளிப்படுத்துகிறார். விக்ன கணபதி, அனைத்து தடைகளையும் அழிப்பவர். பெயருக்கு இணையாக வடிவமும் அதேதான். இந்த வடிவம் வாழ்க்கையிலிருந்து அனைத்து வகையான தடைகளையும் பிரச்சினைகளையும் நீக்குகிறது. விநாயகர் சதுர்த்தியன்று அவர் சிறப்பாக வழிபடப்படுகிறார். க்ஷிப்ர கணபதி மற்றும் க்ஷிப்ர பிரசாத் கணபதி இந்த இரண்டு வடிவங்களும் உடனடியாக மகிழ்ச்சியடைந்து பக்தர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுகின்றன. துன்ப காலங்களில் அவர்களை நினைவில் கொள்வது உடனடி நிவாரணத்தை தருகிறது. லட்சுமி கணபதி,